அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்று நாம் அழகர் கோயிலின் வரலாற்றை பற்றி பார்க்கலாம். அழகர் கோயில் நூற்றி எட்டு வைணவ திவ்ய தேசங்களில் ஒன்று. இது மதுரையிலிருந்து இருபத்தி ஓரு கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. மதுரை சித்திரை திருவிழா மிகவும் பிரசித்தி பெற்றது. எதிர்சேவை, வைகை ஆற்றில் அழகர் இறங்குதல் முக்கிய நிகழ்வுகள் ஆகும். அழகர் கோயில் தகவல். மூலவர் அழகர் ஸ்ரீ பரமசுவாமி, தாயார் சுந்தரவல்லி. இங்கு ஒரு தீர்த்தம் அமைந்துள்ளது. இதற்கு நூபுர கங்கை என்று பொருள். விமானம் சோமசுந்தர விமானம். உற்சவர் கள்ளழகர். அவர்தாம் நாம் வைகை ஆற்றில் இறங்கும் போது காணக்கூடிய உற்சவர். தலத்தின் வேறு பெயர்கள். இவ்விடம் திருமாலிருஞ்சோலை, மாவிருங்குன்றம், சோலைமலை என பல பெயர்களால் அறியப்படுகிறது. கோயில் வரலாறு. பாண்டிய மன்னர்கள், விஜயநகர மன்னர்கள், மதுரை நாயக்க மன்னர்கள் ஆகியோர்கள் ஆட்சியில் இருந்தபோது இக்கோயிலுக்கு திருப்பணிகளை செய்துள்ளனர். கோயில் கலை சிறப்புகள். கருவறை மீது எழுப்பப்பட்டுள்ள சோமசுந்தர சோமசுந்தர விமானம் வட்ட வடிவமானது. வசந்த மண்டபத்தில் ராமாயணம், மகாபாரதம் நிகழ்வுகளை குறிப்பிடும் வகையில் அழகிய ஓவியங்கள் வரையப்பட்டுள்ளன. கோவிலை சுற்றி உள்கோட்டை, வெளிக்கோட்டை, அதாவது அழகாபுரி கோட்டை அமைந்துள்ளது. கோவிலின் காவல் தெய்வமாக பதினெட்டாம் படி கருப்பசாமி சன்னதி உள்ள கோபுரம் சிற்ப வேலைப்பாடுகள் நிறைந்தது. இந்த பதினெட்டாம் படி கருப்பசாமி மிகவும் சக்தி வாய்ந்தவராக இன்றளவும் பல மக்களால் வழிபடப்படுகிறார். இக்கோயிலின் ராஜகோபுரம் திருமலை நாயக்க மன்னரால் ஆரம்பிக்கப்பட்டு இன்றும் முற்றுப்பெறாத நிலையில் உள்ளது. அழகர் மலை அடிவாரத்திலிருந்து இரண்டு கிலோமீட்டர் உயரத்தில் முருகப்பெருமானின் ஆறாம் படை வீடான பழமுதிர்ச்சோலை உள்ளது. பழமுதிர்ச்சோலையிலிருந்து ஒரு கிலோமீட்டர் தொலைவில் ராக்காயி அம்மனும் நூபுர கங்கை தீர்த்தமும் அமைந்துள்ளது. இது சொர்க்கத்திலிருந்து நேரடியாக வருவதாக இன்றளவும் பக்தர்களால் நம்பப்படுகிறது. மதுரை சித்திரை திருவிழா இது மிகவும் பிரசித்தி பெற்ற திருவிழாவாகும். இது மீனாட்சி அம்மன் கோயிலில் நடைபெறும் மீனாட்சி சொக்கநாதர் திருக்கல்யாணம், தேரோட்டம் மற்றும் அழகர் கோயிலிலிருந்து அழகர் மீனாட்சி அம்மன் திருக்கல்யாணத்திற்காக மதுரை நகருக்கு எழுந்தருளுதல், வைகை ஆற்றில் இறங்குதல், வண்டியூர் கோயிலுக்கு செல்லுதல் என பல முக்கிய நிகழ்வுகளை கொண்டது. இப்போது மதுரைக்கு கிளம்பும் அழகர் பதினெட்டாம் படி கருப்பண்ண சுவாமியிடம் உத்தரவு பெற்று கிளம்புவது என்பது ஐதீகம். இப்போது அழகரின் தோற்றம் எவ்வாறு இருக்கும்?
கள்ளர் கொண்டை, கொண்டையில் குத்தீட்டி, கையில் வளைத்தடி, இடுப்பில் ஜமத்தாடு அதாவது கத்தி இவற்றை அணிந்து கொண்டு கம்பீரமாக தங்கப்பல்லக்கில் வருவார். தங்கப்பல்லக்கில் வரும் அழகர் அதிகாலையில் மதுரைக்கு வந்ததும் மூன்று மாவடி அருகே சர்க்கரை கிண்ண தீப வழிபாடு நடக்கும். வானை முட்டும் கோவிந்தா முழக்கம் முழக்கம். சித்ரா பௌர்ணமி நன்னாளில் வைகை ஆற்றில் கல்லற கள்ளழகர் இறங்குவார். எந்த நிறத்தில் பட்டுடுத்தி வருகிறார் என்பதை பொறுத்து அவ்வாண்டின் நல்லது கெட்டது தீர்மானிக்கப்படும். பச்சை பட்டுடுத்தி வந்தால் நாடு செழிக்கும். சிவப்பு பட்டுடுத்தி வந்தால் போதிய விளைச்சல் இருக்காது, பேரழிவுகள் நேரிடக்கூடும். வெள்ளை மற்றும் ஊதா நிறத்தில் பட்டணிந்து வந்தால் நல்லது கெட்டது நடு நடுவே இருக்கும். மஞ்சள் பட்டு உடுத்தினால் மங்களம் நிகழும் என்பது ஐதீகம்.
அழகர் ஆற்றில் இறங்கும்போது பக்தர்கள் தோல் பையில் நீரை பீய்ச்சி நேர்த்திக்கடன் நிறைவேற்றுவார்கள்.
பெருமாளை நோக்கி தவம் இருக்கிறார். அந்நேரம் பார்த்து துர்வாச முனிவர் அந்த பக்கம் வருகை தருகிறார். அவரை கவனிக்காமல் தவத்தில் இருந்ததால் கோபமுற்ற துர்வாச முனிவர் சுபதஸ் முனிவரை சபிக்கிறார். அதனால் தவளையாக மாறிவிடுகிறார். இந்த முனிவருக்கு சாப விமோச்சனம் தருகிறார் அழகர். இந்த நிகழ்வு இன்றளவும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
ஒரு வாரம் மதுரையில் தங்கியிருப்பார் அழகர். வாராரு வாராரு அழகர் வாராரு பாடல் மெய்சிலிர்க்க வைக்கும் இப்போது கேட்டாலும்.
எல்லாம் வல்ல அந்த கோவிந்தன் நம் எல்லோரையும் காக்கட்டும். நன்றி.